சங்கீதங்களின் புத்தகம் 4ஆம் சங்கீதத்தை எடுத்துக்கொண்டு 1ஆம் வசனத்தை வாசிங்க. யாருக்காக ஜெபிக்கணும்?
என் நீதியின் தேவனே,
என் நீதியின் தேவனே,
நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும்.
நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும்.
நெருக்கத்திலிருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
நெருக்கத்திலிருந்த எனக்கு இறங்கி விசாலம் உண்டாக்கினீர், என் விண்ணப்பத்தை கேட்டருளும். இரண்டாவது, நெருக்கத்தில் இருப்போருக்காக ஜெபிக்கணும். இன்னைக்கு நிறைய குடும்பம் நெருக்கப்படுகிறது. பல குடும்பத்தின் பிள்ளைகளுக்குள்ளே நெருக்கம், ஏதோ ஒரு விதத்தில் நெருக்கம், பண நெருக்கம், மனித நெருக்கம், ஒரு விதமான சோகத்தில் நிறைய பிள்ளைங்க சிக்கி இருப்பதை பார்க்கிறோம். வாழ்க்கை என்பது போராட்டம் நிறைந்தது. பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லிடுங்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கை சுகமுள்ளது அல்ல, கை காலும் சுகமுள்ளது அல்ல. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜெபிக்கணும். நம்ம சொல்லணும், ஆண்டவரே எனக்கு நெருக்கம் வராதபடி என்னை காப்பாற்றும். இப்போ நெருக்கத்தில் நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. சில நெருக்கத்தினால் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். இனி இந்த உலகத்தில் நல்லா வாழ முடியாது, எனக்கு நெருக்கம் வந்துருச்சு. நான் கேட்குறேன், உலகத்தில் பிரச்சனை இல்லாத ஒரு ஆளை யாராவது காட்ட முடியுமா? அவங்கெல்லாம் வாழும்போது நீ ஏன் சாகணும்? கோழையா ஏன் சாகணும்? தற்கொலை செய்கிறது நல்ல புத்தியா? தற்கொலை செஞ்ச மனுஷன் எங்கே போவான்? தன்னைத்தான் கொலை செய்த குற்றவாளி. ஒருத்தனை கொலை செஞ்சா குற்றவாளி ஆகிறானா இல்லையா? என்ன தீர்ப்பு கொடுப்பாங்க நாட்டில்? சிலருக்கு தூக்கு தண்டனை கிடைக்கும், சாவுக்கு சாவு, நீ செத்து போன்னு சொல்லி அவங்கள நீதிபதிகள் தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க. இப்படி கொலை செஞ்சால் தண்டனை எப்படி கிடைக்குமோ அது மாதிரி தன்னைத்தான் கொலை செஞ்சாலும் அவனுக்கு தண்டனை உண்டு. அவன் நரகத்தில் போய் ஆகணும், கொலை பாதகன். ஆனால் தற்கொலை ஒரு முடிவு கிடையாது. ஆமீன் சொல்லுங்க. எந்த நெருக்கம் வந்தாலும் பார்த்துக்கலாம். சொல்லுங்க தைரியமா, எந்த நெருக்கம் வந்தாலும் பார்த்துக்கலாம். கர்த்தர் இருக்கிறார், ஏசப்பா இருக்கார், அவர் பார்த்து கொள்ளுவார். அந்த மனப்பான்மை தான் வரணும். தற்கொலை செஞ்சோம் அவ்வளோதான். அடுத்த நிமிஷம் தற்கொலை செஞ்சவன் சொல்லுவான், ஐயோ நான் சாகலையே, நான் சாகலையே, ஐயோ நான் எங்க போவேன், இந்த ஆன்மா அலை மோதி இப்போ உடனே காலத்துக்கு முன்னே இன்னும் 50-70 வருஷம் வாழ வேண்டியவன் காலத்துக்கு முன்னே நரகத்துக்கு போக வேண்டியது இருக்கு. பாதாளத்துல அந்த பயங்கரமான நெருக்கத்துக்குள்ள, காரிருளுக்குள்ள, அந்த துன்பத்துக்குள்ள அந்த ஆன்மா போயிடுது.
சாத்தானுடைய தந்திரம் அது.
சாத்தானுடைய தந்திரம்.
அப்போ நெருக்கம் வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினைக்கணும், கர்த்தர் உதவி செய்கிறவர்.
நெருக்கம் வந்தா வாழ்க்கையில நம்ம நினைக்கணும், உதவி செய்கிறவர்.
ஆமென்.
ஆமென்.
அதனால் யாரும் தற்கொலைக்கு போக வேண்டாம்.
யாரும் இது
இது தெய்வ பிள்ளைகள் நல்ல மனதில் வைத்து கொள்ளணும்.
தெய்வ பிள்ளைகள் நல்ல மனதில் வைத்துக் கொள்ளணும்.
ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் நெருக்கப்பட்டோன்னா சோர்ந்து போயிடுறாங்க.
இன்னைக்கு நிறைய பேர் சோர்ந்து போயிடுறாங்க.
அடுத்தது என்ன பாதை, அடுத்தது நமக்கு என்ன வழி, எல்லாம் கைவிட்ட மாதிரி இருக்கே, எல்லாம் நெருக்கிட்டாங்களே, புருஷன் நெருக்கிறாரு, மனைவி நெருக்கிறாங்க, பிள்ளைங்க நெருக்கிறாங்க, இதை நான் எப்படி வாழ போகிறேன்?
அடுத்தது என்ன பாதை, அடுத்தது நமக்கு என்ன வழி, எல்லாம் கைவிட்ட மாதிரி இருக்கு, எல்லாம் நெருக்கிட்டாங்களே, புருஷன் நெருக்கிறாரு, மனைவி நெருக்கிறாங்க, பிள்ளைங்க நெருக்கிறாங்க, நான் எப்படி வாழ போகிறேன்?
சில மூதாட்டிகள் 70 வயசு 80 வயசு மூதாட்டிகள்லாம் விஷம் குடிச்சு தற்கொலை செய்துடுறாங்க.
மூதாட்டிகள் 70 வயசு 80 வயசு தற்கொலை செய்துடுறாங்க.
பிள்ளைங்க கவனிக்கலை.
பிள்ளைங்க கவனிக்கல, சின்ன விஷயம்தான்.
ஒரு சின்ன விஷயம்தான். வாழ எத்தனையோ வழியை கர்த்தர் வச்சிருக்காரு.
வாழ எத்தனை வழியை கர்த்தர் வச்சிருக்காரு.
பிள்ளைங்க கவனிக்கலையா ரோட்டில் வர வேண்டியதுதான்.
பிள்ளைங்க ரோட்ல வர வேண்டியதுதான்.
ரோட்டில் இவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களில் 10 பேருக்கு அது இறக்கம் இல்லாமல் இருக்குமா?
ரோட்ல எவ்வளவு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்கள 10 பேருக்கு அது இறக்கம் இல்லாம இருக்குமா?
தெய்வம் அந்த பூமியில் இரக்கமுள்ள மனிதர்களை வைத்திருக்கிறார்.
சொல்லுங்க. பூமியில இறக்கமுள்ள மனிதனை வைத்திருக்கிறார்.
பிள்ளைகளுக்கு இரக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு பெற்றோர் வயதாகி நெருக்கத்திலிருந்து தற்கொலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
பிள்ளைகளுக்கு இறக்கம் பெற்றோர் வயதாகி நெருக்கத்திலிருந்து அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
இதுவரைக்கும் 70 வயசு காத்த தெய்வம் இனி நான் இருக்கிற வரைக்கும் என்னை காக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை நமக்குள்ள வரணும்.
இதுவரைக்கும் 70 வயசு காத்த தெய்வம் நான் இருக்கிற வரைக்கும் காக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை நமக்குள்ள வரணும்.
அதனால் நெருக்கப்படுற நிறைய பேரை தேசத்தில் பார்க்குறோம்.
நெருக்கப்படுற நிறைய பேரை தேசத்துல பார்க்கிறோம்.
அவங்கெல்லாம் சோர்ந்து போயிடுறாங்க. ஒரு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லையே, எங்களை காப்பாற்ற ஒரு வாக்கு சொல்ல யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறத பார்க்குறோம்.
அவங்கெல்லாம் சோர்ந்து போயிடுறாங்க. ஒரு ஆறுதல் சொல்ல கூட யாரும் இல்லையே, எங்களை காப்பாற்ற வாக்கு சொல்ல யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம்.
நான் சொல்கிறேன், நீங்கள் இங்கே வாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நான் சொல்றேன், நீங்க வாங்க, நாங்க பார்த்துக்கிறோம்.
ஆமென் சொல்லுங்க. அப்புறம் என்ன கவலை?
சொல்லுங்க, கவலை விட்டுட்டாங்களா, இங்க வந்து உட்கார்ந்துக்கலாம்.
அவளை விட்டுட்டாங்களா, இங்கே வந்துருங்க, நம்ம சேர்ந்து உட்காந்துக்கலாம். ஏமன். ஆகவே தைரியத்தை நமக்குள்ள கொண்டு வந்து நம்ம ஆண்டவரோடு இணைந்து நிற்போம்.
ஏன்னா ஆகவே தைரியத்தை நமக்குள்ள கொண்டு வந்து நம்ம ஆண்டவரோடு இணைந்து நிற்போம்.
தெய்வம் நம்மை கைவிட மாட்டார்.
தெய்வம் நம்மை கைவிட மாட்டார்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆகையால் அந்த விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆகையால் அந்த விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்க போறோம்.
ஆண்டவரை நெருக்கப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரை நெருக்கப்படுகிறவர்களுக்காக நினைச்சு நினைக்கணும்.
இது ஒரு பெயினாக நினைச்சு நம்ம ஜெபிக்கணும். நம்ம எல்லாம் தப்பி வந்துட்டோம்னு நினைக்கிறீங்க, நல்லது.
எல்லாம் தப்பி வந்துட்டோம்னு நினைக்கிறீங்க, நல்லது.
ஆனால் நம்ம நினைக்கணும், நம்ம இதுபோல நெருக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்களே, ஆண்டவர் நிறைய பேரை அதிலிருந்து விடுதலையாக்கி உங்க முன்ன கொண்டு வந்து நிறுத்துவார்.
ஆனா நம்ம நினைக்கணும், பாருங்க, ஆண்டவர் நிறைய பேரை அதிலிருந்து விடுதலையாக்கி நிறுத்துவார்.
எல்லாரும் அப்படி எழுந்து நின்று நம்ம ஜெபிக்கலாமா?
எழுந்து ஜெபிக்கலாமா?
நெருக்கப்படுகிறவர்களுக்காக, உபத்திரவப்படுகிறவர்களுக்காக, பாடுபடுகிறவர்களுக்காக, கண்ணீர் வடிக்கிறவங்களுக்காக நம்ம கருத்தா ஜெபிக்க போகிற.
நெருக்கப்படுகிறவர்களுக்காக, உபத்திரவப்படுகிறவர்களுக்காக, பாடுபடுகிறவர்களுக்காக, வடிக்கிறவங்களுக்காக நம்ம கருத்தா ஜெபிக்கணும்.
கடன் சுமையில் எத்தனையோ பேர் நெருக்கப்படுறாங்க, பயந்து பயந்து வாழ்கிறாங்க.
சுமையில எத்தனையோ பேர் நெருக்கப்படுறாங்க, பயந்து பயந்து வாழ்றாங்க.
என்ன சொல்ல போகிறாங்களோ, சொன்ன அவதி கொடுக்க முடியலையே, அவங்கெல்லாம் எங்களை விரட்டிடுவாங்களோன்ற பயத்தில் நிறைய பேர் உறைந்து போய் கண்ணீர் வடிக்கிறத பார்க்க முடிகிறது.
என்ன சொல்ல போறாங்களோ, சொன்ன முடியலையே, அவங்கெல்லாம் எங்களை விரட்டிடுவாங்களோ பயத்துல நிறைய உறைந்து போய் கண்ணீர் வடிக்கிறத பார்க்க முடிகிறது.
நம்ம எல்லாரும் அப்படி ஆண்டவரை பார்த்து சொல்ல போகிறோம், ஆண்டவரே ஆண்டவரே, நெருக்கப்படுறவங்களெல்லாம் நீங்கள் காப்பாத்துங்கப்பா.
எல்லாரும் அப்படி ஆண்டவரை பார்த்து சொல்ல போறோம், ஆண்டவரே ஆண்டவரே, நெருக்கப்படுறவங்களெல்லாம் நீங்க காப்பாத்துங்கப்பா, நெருக்கப்படுகிற ஜனங்களுக்காக ஜெபிக்க ஒரு சிறு கூட்டம் உமக்கு முன்பாய் நிற்கிறது.
நெருக்கப்படுகிற ஜனங்களுக்காக ஜெபிக்க இதோ ஒரு சிறு கூட்டம் உமக்கு முன்பாய் நிற்கிறது. அவர்கள் யாரோ எவரோ எந்த பக்கத்தில் இருக்கிறார்களோ எங்களுக்கு தெரியாது.
எவரோ எந்த இருக்கிறார்களோ எங்களுக்கு தெரியாது.
அந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்க வருகிறோம்.
அந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்க வருகிறோம்.
நெருக்கப்பட்டு துயரப்பட்டு முகம் கருத்து வலியோடு வாழுகிற, நான் ஒரு அனாதை போல் ஜீவிக்கிறேன், எனக்கு யாரும் இல்லைன்னு அழுகிற என் பிள்ளைங்க இந்த தேசத்தில் இருக்கிறார்களே, இந்த மக்களுக்காக நாங்கள் கண்ணீர் வடிக்கிறோம்ப்பா.
நெருக்கப்பட்டு துயரப்பட்டு முகம் கருத்து வலியோடு வாழுகிற, நான் ஒரு அனாதை ஜீவிக்கிறேன், எனக்கு யாரும் இல்லைன்னு அழுகிற என் பிள்ளைங்க இந்த தேசத்தில் இருக்கிறார்களே, இந்த மக்களுக்காக நாங்கள் கண்ணீர் வடிக்கிறோம்.
இந்த ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களை நினைச்சு புலம்புறோம்.
அவர்களை நினைச்சு புலம்புறோம்.
அந்த பிள்ளைகளை விடுதலையாக்குங்க, தேவன் என் ஜெபத்தை கேட்பார் என்று எழுதியிருக்கிறது.
அந்த பிள்ளைகளை விடுதலையாக்குங்க. தேவன் ஜெபத்தை கேட்பார் என்று எழுதியிருக்கிறது.
நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம், நெருக்கப்படுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம், உபத்திரப்படுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம், கண்ணீரில் பாடுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம்.
நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். நெருக்கப்படுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். உபத்திரவப்படுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். கண்ணீரில் பாடுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம்.
சகலவித துன்பமும் அனுபவித்துக் கொண்டு வாழ்க்கை கடினமா இருக்குன்னு சொல்லி அழுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
சகலவித துன்பமும் அனுபவித்துக் கொண்டு வாழ்க்கை கடினமாக சொல்லி அழுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
எங்க உள்ளத்தை உடைச்சு ஊத்துறப்பா, அந்த மக்களை எல்லாம் மீட்டெடுங்க.
எங்க உள்ளத்தை உடைச்சு ஊத்துறப்பா, அந்த மக்களை எல்லாம் மீட்டெடுங்க.
எங்களை நெருக்கத்திலிருந்து வழி நடத்தி கொண்டு வந்தீரே.
எங்களை நெருக்கத்திலிருந்து வழி நடத்தி கொண்டு வந்தீரே.
அப்பெல்லாம் நாங்க எவ்வளவு உடைஞ்சி அனாதை போல கிடந்த நாட்கள் இருந்ததே அப்பா.
அப்பெல்லாம் நாங்க எவ்வளவு உடைச்சி அனாதை போல கிடந்த நாட்கள் இருந்ததே அப்பா.
அன்னைக்கெல்லாம் தேற்றி ஆற்றி எங்களை தூக்கி நிறுத்தி இம்மட்டும் நடத்தி தந்த தெய்வமே, இதுபோல் கஷ்டப்படுகிற மக்களுக்காக நாங்கள் கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறோம், பாரப்பட்டு ஜெபிக்கிறோம், இருதயத்தில் அழுகிறோம், உள்ளம் உடைந்து நொந்து சொல்லுகிறோம்.
அன்னைக்கெல்லாம் தேற்றி ஆற்றி எங்களை தூக்கி நிறுத்தி மட்டும் நடத்தி தந்த தெய்வமே, இதுபோல் கஷ்டப்படுகிற மக்களுக்காக நாங்கள் கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறோம், பாரப்பட்டு ஜெபிக்கிறோம், இருதயத்தில் அழுகிறோம், உள்ளம் உடைந்து சொல்லுகிறோம்.
ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களை காப்பாற்றுங்க.
ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களை காப்பாற்றுங்க.
நெருக்கப்படுகிறவர்களை தேற்ற உமது கரம் உண்டு.
நெருக்கப்படுகிறவர்களை தேற்ற உமது கரம் உண்டு.
நீர் மனிதர்களை நேசிக்கிறீர்.
நீர் மனிதர்களை நேசிக்கிறீர்.
எந்த மதம் எந்த ஜாதி என்று கேட்காத ஒரே தெய்வம் இயேசு.
எந்த மதம் எந்த ஜாதி என்று கேட்காத ஒரே தெய்வம் இயேசு.
ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்து அவர்களை தேற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்து அவர்களை தேற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
உலகம் முழுவதிலும் நெருக்கப்படுகிற பிள்ளைகள், எங்கள் தமிழ்நாட்டில் நெருக்கப்படுகிற பிள்ளைகள், எங்கள் இந்தியாவில் நெருக்கப்படுகிற பிள்ளைகள் எல்லாருக்கும் ஆறுதலாய் உமது கரத்தை நீட்டி ஆபத்து காலத்தில் கூடவே இருந்து தப்பு வைப்பேன் என்று சொன்னீரே.
உலகம் முழுவதிலும் நெருக்கப்படுகிற பிள்ளைகள், எங்கள் தமிழ்நாட்டில் நெருக்கப்படுகிற பிள்ளைகள், எங்கள் இந்தியாவில் நெருக்கப்படுகிற பிள்ளைகள் எல்லாருக்கும் ஆறுதலாய் உமது கரத்தை நீட்டி ஆபத்து காலத்தில் கூடவே இருந்து தப்புவிப்பேன் என்று சொன்னீரே.
இந்த ஜனங்களை நேசித்து அவர்களை நெருக்கத்திலிருந்து காக்கும்படி ஜெபிக்கிறோம், அவர்களை விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறோம்.
இந்த ஜனங்களை நேசித்து அவர்களை நெருக்கத்திலிருந்து காக்கும்படி ஜெபிக்கிறோம். அவர்களை விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறோம்.
நெருக்கப்படுவதால் மனம் சோர்ந்து தவறான முடிவுகளை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாதபடி ஆண்டவருடைய கிருபை பிள்ளைகள் மேல் இருக்கட்டும்.
நெருக்கப்படுவதால் மனம் சோர்ந்து தவறான முடிவுகளை ஒருவரும் எடுத்துக் கொள்ளாதபடி ஆண்டவருடைய கிருபை பிள்ளைகள் மேல் இருக்கட்டும்.
ஆண்டவர் இந்த ஜனங்களை காப்பீராக, அவர்களை மூடி மறைப்பீராக.
ஆண்டவர் ஜனங்களை காப்பீராக, அவர்களை மூடி மறைப்பீராக.
தெய்வம் இன்னார் என்று அறிகிற அறிவில் இந்த ஜனங்கள் வளரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
தெய்வம் இன்னார் என்று அறிகிற அறிவில் இந்த ஜனங்கள் வளரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவருடைய வல்லமை பிள்ளைகள் மேல் இறங்குவதாக.
ஆண்டவருடைய வல்லமை பிள்ளைகள் மேல் இறங்குவதாக.
என் தேசத்தின் மக்கள் தேவனுக்காக எழும்ப ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவீராக.
என் தேசத்தின் மக்கள் தேவனுக்காக எழும்ப ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவீராக.
நெருக்கத்தில், துயரத்தில், வேதனையில், அழுகையில், போராட்டத்தில் நலிவிழந்து வேதனையோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விடுவித்து காத்து, நானே உன்னை சிருஷ்டித்த தெய்வம், நானே உன்னை பெற்றெடுத்த கர்த்தர் என்று அந்த ஜனங்களுக்கு உம்மை வெளிப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன்.
நெருக்கத்தில், துயரத்தில், வேதனையில், அழுகையில், போராட்டத்தில் நலிவிழந்து வேதனையோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விடுவித்து காத்து, நானே உன்னை சிருஷ்டித்த தெய்வம், நானே உன்னை பெற்றெடுத்த கர்த்தர் என்று அந்த ஜனங்களுக்கு வெளிப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன்.
அவர்களை ஆதரித்து நடத்துவீராக.
அவர்களை ஆதரித்து நடத்துவீராக.
நெருக்கப்படுகிறவர்கள், துயரப்படுகிறவர்கள், உபத்திரப்படுகிறவர்கள், கண்ணீரின் பாதையில் வாழுகிறவர்கள் இன்றிலிருந்து ஒரு மாற்றத்தை காண்பார்களாக.
நெருக்கப்படுகிறவர்கள், துயரப்படுகிறவர்கள், உபத்திரப்படுகிறவர்கள், கண்ணீரின் பாதையில் வாழுகிறவர்கள் இன்றிலிருந்து ஒரு மாற்றத்தை காண்பார்களாக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
தெய்வம் தாமே கிருபை செய்கிறதற்காக நன்றி.
தெய்வம் தாமே கிருபை செய்கிறதற்காக நன்றி.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.